இந்த மகாளய பட்சம், குறிப்பாக இந்த விஸ்வாவசு ஆண்டு புரட்டாசி மாதம் ஐந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்னு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு வரக்கூடிய அந்த மகாலய பட்சத்தை பற்றி நாம் சிந்தனை செய்வோம். பட்சம்னு பார்க்கும் பொழுது பதினைந்து நாட்கள்னு ஏற்கனவே பார்த்திருக்கோம். இந்த மகாலயம்னு மகா மகத்துனா பெரிய, இந்த பெரிய ஒரு ஒரு காரியங்கள் நடக்க போறது. லயம்னா அனைத்தும் அனைத்து விஷயங்களும் ஒன்றிணைதல். இந்த மகாலயம்னா நம்முடைய முன்னோர்கள், குறிப்பாக ஆஷாடா ஆஷாட்யாதி பஞ்சம அபரபக்ஷ என்று கூறுவார்கள். இந்த ஐந்தாவது பட்சம், அந்த ஆஷாட மாசத்திலிருந்து ஒரு ஐந்தாவது பட்சம், ஒரு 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 பட்சமா பார்த்தோமானால் இது ஐந்தாவது பட்சம். இந்த பட்சத்துல நம்ம சாஸ்திரம் சொல்றது நம்முடைய முன்னோர்கள் அனைவரும், நம்முடைய முன்னோர்கள் தான் நம்ம இன்னைக்கு இருக்கிறதுக்கு காரணம். வந்து மூத்தோர் சொல் அமிர்தம் என்று கூறுவார்கள். அவர்கள் அவர்களின் வழிபடித்தான் நாம் இன்று சென்று கொண்டிருக்கிறோம். அவர்களை நினைவு கூர்ந்து நாம் இங்கு இருப்பதும், அதாவது பிசிக்கலா இருக்கிறது கூட காரணம் யார் என்றால் இந்த சரீரமும் அவர்கள் கொடுத்ததுதான், நமக்கு நல்ல வாழ்க்கையும் அவர்கள் கொடுத்ததுதான், நமக்கு தெய்வ பக்தி. யோசித்து பாருங்களேன், இன்று நாம் இருக்கிறோம், அனைத்திற்கும் காரணம் அவர்கள் தான். எப்படி கடவுள் வந்து ஒரே இடத்துல இருக்க முடியாது. அவர் என்ன பண்றார், நேராக பார்க்க முடியாது கடவுளை. அவர் இருக்கிறார், எல்லா இடத்தையும் இருக்கார், பட் நேரா பார்க்க முடியாது. இப்ப கடவுள் என்ன பண்றார், நம்முடைய பெற்றோர்கள் வழியாக நமக்கு அனுகிரகம் செய்கிறார். அவர்களுக்கு பெற்றோர்கள், அவர்களுக்கு பெற்றோர்கள் என்றபடி நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் பூஜிக்க தகுந்தவர்கள். அதற்கு உரிய இந்த நாட்கள் வந்து மகாலய பட்சம். அதில் முக்கியமாக இந்த mahalaya amavasai அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். இந்த மகாலய அமாவாசைன்னு பார்க்கும்பொழுது அமாவாசை தினம்னு பார்த்தோமானால் அமாவாசை அன்னைக்கு தான் நம்ம தர்ப்பணம் பண்ணுவோம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு தேய்பிறையில தேய்பிறையே பொதுவா இது மாதிரி முன்னோர்களை குறித்து வழிபடக்கூடிய முக்கியமான நாட்கள். அதில் இந்த அமாவாசை தினம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்தது.